அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். குருவருள் இருப்பின் திருவருள் தானாக வந்து சேரும். முதலாவதாக குருவின் திருவடி பணிவோமாக. நால்வர் பொற்றாள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அறிவுறுத்தல் பகுதியில் 14வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. சிவாய நம. ஆமாறு உன் திருவடிக்கே அகம் குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் பூத்தேலேன் கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. மகாதேவா, யோகாசனத்தால் அடைய பெறுபவனே, அடியேன் உய்தல் பொருட்டு உன் திருவடியை நினைந்து நெஞ்சம் நெகிழ்ந்திலேன், அன்பு பூண்டு இலகிலேன், பூமாலை தொடுத்து உன்னை அலங்கரிக்கவில்லை, பாராட்டி பேசவில்லை, உன் திருக்கோயிலை துப்புரவாக்கி மெழுகேன், உனது நாமத்தை உச்சரித்து கொண்டு நான் குதித்து ஆடினதில்லை, வீணில் மரணத்தை நோக்கி போய்கொண்டு இருக்கின்றேன். இவ்வாறாக இறைவா, நான் உன்னை எத்தகையிலும் எந்த வகையிலும் உன்னை நான் துதிக்கவும் இல்லை, நினைக்கவும் இல்லை, உன் அருளினை பெறுவதற்கு எம் முயற்சியும் நான் செய்திலேன். இவ்வாறாக நான் தவறு இழைத்து கொண்டு இருக்கின்றேன். இது என் பிறவியானது மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஆதலால் உன் திருவடியை அடைவதற்கு ஓர் உய்யும் வழியினை தருவாயாக என்று இறைவனிடத்தில் வேண்டும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. ஆம், நாமும் நம் இறைவனின் புகழை என்றும் மறவாமல் உரைப்போமாக. சிவாய நம. ஓர் நாளில் ஓர் கணமேனும் மறவாமல் உரையுங்கள் சிவாய நம என்று. நாம் நாள் முழுவதும் இது இறைவனது புகழினை பாட வேண்டும் என்பதுமில்லை, அவரை முழுவதுமாக நினைத்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதும் இல்லை. ஓர் நாளில் ஓர் நிமிடம் அவரை சிந்தையில் நிலைநிறுத்தி அவர் நாமத்தை நாவால் உரைத்தாலே போதும். நிச்சயம் நம் இறைவனது அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.